Hello friends, welcome to Prici Arts. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து ரவை பாயாசம். வாங்க பார்க்கலாம். ரவை பாயாசத்துக்கு இப்போ தேவையான பொருளை பார்க்கலாம். அதுக்கு வந்து 3 ஸ்பூன் ரவை, அரை கப்பு சுகர், நெய் எடுத்திருக்கோம், முந்திரி பருப்பு, திராட்சை இருந்தால் திராட்சை எடுத்துக்கலாம், ஏலக்காய் பொடி எடுத்திருக்கோம், அரை லிட்ரு பால் எடுத்திருக்கோம். இதில் வந்து நம்ம தண்ணியே சேர்க்காம ரவை பாயாசம் வைக்கணும். வாங்க பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணிவிட்டு 2 ஸ்பூன் வந்து நெய் விட்டுக்குங்க. நெய் நல்லா காஞ்சோடனே இதில் நம்ம முந்திரி பருப்பு போட்டு வறுத்துக்கலாம். திராட்சை இருந்தாலும் இதில் போட்டு நம்ம வறுத்துக்கலாம். நம்ம முந்திரி பருப்பை வந்து நல்லா நிறம் மாறுற அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம முந்திரி பருப்பு வந்து வறுத்தாச்சு, எடுத்து மாற்றிக்கலாம். நம்ம வச்சுருக்கிற 2 ஸ்பூன் ரவையை வந்து இதில் நம்ம போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இன்னொரு அடுப்பில் வந்து நம்ம பால் எடுத்து வச்சுருக்கிற அரை லிட்ரு பாலையும் காய்ச்சி எடுத்துக்கலாம். நல்லா கொஞ்சம் சுண்டை காய்ச்சி எடுத்துக்கலாம். ரவை வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு ஹீட் பண்ணிக்கலாம், வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம வந்து இப்போ ரவை வந்து நல்லா வறுத்தாச்சு. பாலை வந்து இன்னொரு அடுப்பில் கொதிக்க வச்சுருக்கிற பாலை வந்து நம்ம இதில் இப்போ ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து நம்ம பாலை வந்து இப்போ சேர்த்துக்கலாம் ரவையில். இதில் கலருக்கு வந்து நம்ம கொஞ்சமாக குங்குமப்பூ இருந்தால் போட்டுக்கலாம். இதில் நான் வந்து கொஞ்சோண்டு கலர் பொடி போட்டிருக்கேன். தேவைன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கிங்க, இல்லைன்னா விட்டுடுங்க. இதில் இந்த பாலில் வந்து ரவை நல்லா வெந்து வரணும். வெந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம சுகரை வந்து ஆட் பண்ணணும். முன்னாடியே சேர்த்துட்டா வந்து ரவை வந்து வேகாமல் விட்டுடும். இது நல்லா கொதித்து வரட்டும். பாலை ஊற்றி நல்லா கொதிக்கணும். இப்போ நம்ம ரவை போட்டு பால் நல்லா கொதிக்குது. நடுவில் கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும்.
இப்போ பாருங்கள், நம்மளுடைய ரவை வந்து வெந்துடுச்சு. பால் கொஞ்சம் சுண்டி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற சுகரை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு தேவையான அளவு சுகர் ஆட் பண்ணிக்கிங்க. நான் ஒரு 150 கிராம் வந்து சேர்த்துருக்கேன் சுகரு. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம போட்ட சுகர் வந்து நல்லா கரைஞ்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம 2 ஏலக்காய் பொடி வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அந்த 2 ஏலக்காய் பொடியை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். வாசனைக்கு இதுதான் ஏலக்காய் பொடி தான் நல்லாயிருக்கும். பாயாசம் வச்சா நம்ம ஏலக்காய் சேர்த்துக்கலாம். அப்புறம் வந்து நம்ம வறுத்து வச்சுருக்கிற முந்திரி பருப்பு, திராட்சை, பாதாம், பிஸ்தா என்ன இருக்கோ அதை நம்ம இதில் இப்போ ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு மேலே வந்து 2 ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நெய் விட்டாச்சு. இப்போ நம்ம அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பண்ணிருக்க rava payasam ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியாக நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம இதை செய்யலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரே மாதிரியாக எப்பயும் பாயாசம் செய்யாமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ திடீர்னு நம்ம வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்துட்டால் என்ன செய்கிறது ஸ்வீட்டுன்னு பார்க்கும்போது இதை நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். சூப்பராக இனிப்பாக நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.